அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகையின் போது பாடப்பெறும் முக்கியமான பாடல்களில் ஆமென் அல்லேலூயா என்ற பாடலும் ஒன்று. இந்த பாடலை வேதநாயகம் சாஸ்திரியார் எழுதி இசையமைத்துள்ளார். பாடலில் பல சமஸ்கிருத சொற்கள் கலந்துள்ளன. தம்பராபரா, ஜெயம், அனந்தம், தோத்திரம், ஓம் அனாதி, உன்னதம், பத்ராசனம், ஜீவன், தேவாலயம், வேதம் போன்ற 10க்கும் மேற்பட்ட பிறமொழி சொற்கள் உள்ளன. நான் இப்பாடலை 60 ஆண்டு காலமாக பாடி வருகிறேன். மேற்கொண்ட சொற்களை தமிழ் சொற்களாகவே நினைத்து பாடி வருகிறோம். அதற்கு காரணம் பைபிள் எனும் திருமறையே என்பதுதான் உண்மை. இந்தியாவில் முதன் முதலில் அச்சிடப்பட்டு வெளிவந்த நூல் திருமறைதான். கல்கத்தாவில் திரு வில்லியம் கேரி என்ற ஆங்கிலேயரால் அது நடந்தது. கல்வியை தங்களிடம் மட்டும் வைத்திருந்த பிராமணர்கள் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் செய்தபோது சமஸ்கிருத சொற்களை ஏராளமாக தமிழில் கலந்துவிட்டனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. சமஸ்கிருத சொற்களுக்கு தமிழ் பெற விரும்பினால் திருவிவிலியம் பொதுமொழிபெயர்ப்பு வாங்கி படிக்கலாம். சங்ககால தமிழ் பாடல்களுக்கு பொருள் தெரியாமல் போனதற்கு வேகமான சமஸ்கிருத கலப்பு ஒரு காரணமாகும். மேற்கண்ட ஆமேன் அல்லேலூயா பாடலையும் அதை எழுதியவரையும் நான் குற்றம் சொல்லவில்லை. குற்றம் கண்டுபிடிப்பதும் குற்றம் சாட்டுவதும் சாத்தான் எனப்படும் தீய ஆவியின் பண்பு. எனவே குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற திருக்குறளின் பண்புக்கு அதை விட்டுவிடுகிறேன். வேதநாயகன் சாஸ்திரியாரின் காலம் கிபி 1700 முதல் 1800 வரை உள்ள காலம். சமஸ்கிருத சொற்கள் வேகமாக தமிழுக்குள் புகுத்தப்பட்ட காலம். சாஸ்திரியாரை சொல்லி குற்றமில்லை. மேற்கண்ட காலத்தில் சாஸ்திரியார் 90 வயது வரை வாழ்ந்த முதுபெரும் கலைஞர்.
300 நூல்களை எழுதியவர். 400க்கும் மேற்பட்ட கிறித்தவ பாடல்களை எழுதியவர். திருநெல்வேலியில் பிறந்து தஞ்சையில் மரித்தவர். தஞ்சையை ஆண்ட மராத்திய மன்னரான இரண்டாம் சரபோஜியின் அரசவை புலவராக இருந்தவர். இவரது வாழ்க்கை வரலாற்றை வலைத்தளத்தில் நுழைந்து தெரிந்து கொள்ள வேண்டியது நமது கடமை. இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து இவர் எழுதிய ஆமேன் அல்லேலூயா பாடல் சங்கராபரணம் ராகத்தில் திஸ்ர ஏகத்தாளத்தில் அமைந்துள்ளது. அதனை இன்று வரை கிறித்தவர்கள் காப்பாற்றி பாடி வருவது மகிழ்ச்சிக்குரியது. சிஎஸ்ஐ கிறித்தவ கீர்த்தனைகளில் இது 59வது பாடல். கிறிஸ்துமஸ் பண்டிகையை விட இயேசுவின் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகையே முக்கியமானது, சிறப்பானது. இயேசுவின் பிறப்பு குறித்து மத்தேயு, லூக்கா ஆகிய இரண்டு நூல்களில் மட்டும் உள்ளது. ஆனால் உயிர்த்தெழுதல் குறித்து அனைத்து நற்செய்தி நூல்களிலும் பவுல் எழுதிய பிற நூல்களிலும் 40 இடங்களுக்கும் மேல் குறிப்புகள் உள்ளன. திருமறையில் இரண்டு நபர்கள் மட்டும். ஒன்று பார்வோன் மன்னன், ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம். ரெண்டாவது ஏரோது மன்னன், மத்தேயு 14ஆம் அதிகாரம், பிறந்த நாள் கொண்டாடியதாக உள்ளது. இரண்டு நிகழ்வுகளும் மரணத்தில் முடிந்தது. பார்வோன் உணவு தயாரிப்பு தலைவனை தூக்கிலிட்டான். ஏரோது யோவான் ஸ்நானகன் தலையை துண்டித்தான். இறை தொண்டர்கள் எவரும் பிறந்த நாள் கொண்டாடியதாக குறிப்புகள் இல்லை. நன்றி, வணக்கம்.